கூட்டணி பேரம் விபச்சாரத்திற்கு சமம் சீரும் சீமான்.
கல்லு சாராயம் குடிச்சா தாண்டா மக்களே போதைய காலத்திலேயே நீ திமுகவோட கூட்டணி இல்லைன்னு ஐயா ஸ்டா காங்கிரஸோட இல்லைன்னு ஐயா ஸ்டாலின் பேசினாங்க. இப்ப ஐம்பது ஆண்டுகளா செய்யாத நல்லதா அடுத்து வர ஐந்து ஆண்டுகள் எங்களுக்கு என்ன செஞ்சிட போறீங்க? திமுக ஆட்சியை தூக்கி எறியத்தான் நான் ஜெயலலிதாட்ட போறேன்னு. ஆமா, நான் தமிழருங்கிறது இனவெறி இனவெறி இனவாதம்னா இத்தனை ஆண்டுகள் பூக்காத காய்க்காத மரம் திடீர்னு பூத்து அப்படியே மொத்தமா பிஞ்சும் பூவும் காயுமா வந்து விழுந்துற போதா? திமுக அதிமுகவுக்கு ஆதரவான பிள்ளை இல்ல. ஆதரவுனா நான் அதிமுகவோட கூட்டணிக்கு போயிருக்கலாம். நாங்களா முதல்ல ஜெயலலிதா முதலமைச்சர் ஆக்கணும், நீங்களும் உங்க குடும்பம் போட்ட ஆட்டம் கொட்டம் தாங்காம ஓட்ட போட்டு கொண்டாண்டா மக்கள். அரசியல் பேரம்னு கூட சொல்லக்கூடாது, அது விபச்சாரம் தான் சொல்லணும்.
கடந்த திமுக ஆட்சியும் தற்போதைய அதிமுக ஆட்சியும்
ஆட்சி முறையில ரெண்டு கட்சிகளுக்கும் பெரிய மாற்று இல்லை, அதை நம்ம ஒத்துக்கிறதா வேணும். இதை வந்து ஆள் மாறுதே ஒழிய கட்சி மாறி மாறி ஆளுதே ஒழிய ஆட்சி முறையில மாற்று இல்லை. இப்ப ஊழலற்ற லஞ்சமற்ற ஒரு முறையான நிர்வாகம், சரியான சாலை வசதி, தூய குடிநீர், தடையற்ற மின்சாரம், கல்வி, மருத்துவம், ஒரு பொதுமை, அப்படி எந்த இதையும் நோக்கி போகல. அவங்க வந்தாலும் இலவசம், இவங்க வந்தாலும் இலவசம், அங்க வந்தாலும் கொலை கொள்ளை, இவங்க வந்தாலும் அது அதே லஞ்சம், அதே பஞ்சம், அதே ஊழல். அது வந்து இப்ப அது தேசிய அப்படியே அந்த ஆட்சி முறையில அரை நூற்றாண்டுகளமா எந்த மாற்றத்தையும் நம்ம பார்க்க முடியல. கட்சி பேர்ல தான் ஒரு கூட ஆனா ஒண்ணு இருக்குது.
முதல்வர் வேட்பாளர்களில் யாருக்கு அரியணை வாய்ப்பு?
நாங்க வரணும் தான் நாங்க போட்டிடுறோம், யாரு வருவாங்கன்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? அதை வந்து நம்ம வந்து சோசியம் பார்த்து சொல்ல முடியாது. இதை தீர்மானிக்கக்கூடியது மக்கள் தான். மக்கள் தான் இதுல அவங்களுடைய நம்பிக்கையில தான் இந்த இந்த தீர்மானம் இருக்குது.
ஒரே நாளில் வேட்பாளர்களை அறிவித்தால் போதுமா? குறைந்தபட்சம் இருபது தொகுதிகளிலாவது டெபாசிட் பெற முடியுமா?
நாம வந்து வெற்றியை நோக்கித்தான் பாயிரோம் எல்லாருமே. நான் இருநூத்தி முப்பத்தி நாலு புதுச்சேரி, காரைக்கால், கேரளா ஒரே பாய்ச்சலா தான் பாயிறேன். ஆமா, எனக்கு வந்து ஒரே ஒரு இதுதான், என் கட்சி தெரியாத இடம் இருக்கக்கூடாது, அது எனக்கு முதல் வெற்றி. அதுக்கப்புறம் நீ என்ன நடந்தாலும் எனக்கு லாபம் தான். அதனால நாம வந்து உறுதியா வெல்லுவோம். அதுல வந்து இன்னைக்கு வெல்றது, நாளைக்கு வெல்றது, அது வெல்றது, இது வெல்றதெல்லாம் கிடையாது. வந்தால் செய்யறோம்னு நான் சொல்ல போறதில்ல, வாரம் செய்யறோம். ஆமா, எங்கள் திருநாட்டில் எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்ல ஆட்சியே, தலைநகரை மாற்றுவோம், தமிழகத்தையே மாற்றுவோம். ஆமா, தன்னலமற்ற அன்பான சர்வாதிகார ஆட்சி முறை எங்க ஆட்சி முறை. இதுவரை நாங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறது தன்னலம் சார்ந்த கொடுமையான சர்வாதிகார ஆட்சி முறை. இதை தூக்கி வீசிட்டு தன்னலமற்ற அன்பான சர்வாதிகார ஆட்சி முறை.
மதுவிலக்கு பிரச்சனையில் உங்கள் கட்சியின் நிலைப்பாடு என்ன?
இப்ப மது ஒழிக்கிறதுங்கிறது நம்ம தத்துவம் வந்து நாங்க வந்து செயற்கை மது இல்ல, செயற்கை விவசாயம் இல்ல, இயற்கை மது. அது இயற்கை மது, பனம்பால் தென்னம்பால், அது வந்து மூலிகை சாரா தான் நாங்க பாக்குறோம். கல்லுங்கிற வார்த்தையை தூக்கிறோம். பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு, பனம்பால் பருகுமிடம், தென்னம்பால் பருகுமிடம். நகரத்துல கிராமத்துல மூணு கிலோமீட்டருக்கு இடையில கடை இல்ல, எங்க வெளியில போய் குடிச்சுக்க. ஆமா, செயற்கை மது கிடையாது. Beer, brandy, whisky, rum, gin, wine எதுவும் கிடையாது. ரசாயன உரம் கிடையாது. வேளாண்மை, இயற்கை வேளாண்மை, இது நமது கொள்கை.
அதிமுக திமுக கட்சிகளுக்கு எதிரான கட்சிகள் தனித்து போட்டியிட்டால் அந்த கட்சிகளுக்கு லாபம்தானே?
இப்ப இன்னைக்கு எங்க ஐயா பாட்டாளி மக்கள் வச்சு தனியா நிக்கிறது பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தா நாடு அவர் கையில.
இன்னைக்கு இப்ப எங்க அண்ணன் வைகோ, திருமாவளவன், இடதுசாரிகள்லாம் இணைஞ்சு நிக்கிறத பத்தாண்டுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூட நின்றிருந்தாலும் இன்னைக்கு வலு வலுவான ஆற்றல். அது முன்னவர்கள் வந்து இது பாடத்தை விட படிப்பினை அதிக அறிவு தருது. படிச்சது அப்படிங்கறத விட படிப்பினை இருக்குல்ல, அது ரொம்ப அதிக அறிவு தருது. அதுலதான் இது. அப்ப அந்த இதுல அந்த இதுல இருந்து அணு அறிவு பெற்றிருக்கிறதுனால முன்னவர்கள் பிள்ளைய நாம செய்ய. நான் தொடர்ச்சியா போட்டி போட்டுக்கிட்டே போவேன். நான் வெல்ற வர என்னோட சேர்ந்து இல்ல தம்பி சரி செய்யறது சரிதான், அவனோட நாங்களும் சேர்ந்து உன்னோட துணை ஆற்றல நாங்களும் வர்றோம்பான்னு வரும்போது அன்னைக்கு நம்ம வரணுங்கிறவனை நிராகரிக்கிற அந்த அந்த இது கிடையாது.
கம்யூனிஸ்ட் என்று கூறிக்கொள்ளும் நீங்கள் அவர்களுடன் இணைந்தே தேர்தலை சந்திக்கலாமே.
கம்யூனிஸ்டுங்கிறது வேற, இந்த கம்யூனிஸ்டுகள் வேற. நான் கம்யூனிஸ்ட் தத்துவங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா உலகத்துல மார்க்ஸ் வந்து பொது உடைமை சித்தாந்தத்தை கொண்டு வந்தாருங்கிறாங்க. யாதும் முறை யாவரும் கேலி தீதும் நன்றும் பிறதர வாராதுங்கிற கணியன் பூங்குன்றனார, அதை தாண்டி கம்யூனிஸ்ட் தத்துவம் இல்ல. பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும்னு அதை தாண்டியும் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதலை தாண்டியும் ஒரு இல்ல. காக்கை குருவி எங்கள் சாதின்னு ஒரு பாட்டம் பாடுறான். இங்கிட்டு வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் பாடுறான். தமிழர்கள் மத்தவனெல்லாம் மனிதநேயம் பேசிக் கொண்டிருக்கும் போது நாங்க உயிர்நேயம் பேசிக் கொண்டிருந்தோம். நாங்க தான் உண்மையான கம்யூனிசவாதி. பகுத்துண்டு இது இருந்திருந்த இதுக்கு என்ன தத்துவம் இருக்கு? ஒரு தேசிய இனத்தின் உரிமைக்காக அவன் போராடாதவன் அடிப்படையில் வந்து ஒரு ஒரு கம்யூனிஸ்ட் சோசியலிஸ்டா இருக்க முடியாது, அடிப்படையில் அவன் ஒரு ஜனநாயகவாதியாவே இருக்க முடியாதுங்கிறாரு. இப்ப கம்யூனிஸ்டுகள் வந்து இப்ப தெலுங்கு தேசம் அந்த கட்சியோட எப்பவுமே கூட்டணி வச்சது இல்லையா? தெலுங்கு தேசம், நாங்க தமிழ் தேசம்னா அது பாசிசம் ஆயிருது. அவர் தெலுங்கு தேசம்ங்கிற நேஷனலிசம் ஆயிருதா? அப்புறம் அதோட என் கூட்டணி வச்சுங்க. அதனாலதான் இந்த தத்துவம் செத்து போனது. தேசிய இனத்தின் உரிமைக்கு நின்றிருந்தா நாங்க ஏன் கட்சி ஆரம்பிக்க போறோம்?
தேர்தலில் தனித்து போட்டி என்ற முடிவுக்கு என்னதான் காரணங்கள்?
இப்ப நான் தனிச்சு நிக்கிறதுக்கு மற்றவங்க தனிச்சு நிக்கிறதுக்கு இப்ப பாமக தனிச்சுன்னு சொல்லுது, பல முறை சொல்லிடுச்சு. பல முறை சொல்லி கடந்த தேர்தலில் கூட எங்க ஐயா தேசிய கட்சிகளோடு திராவிட கட்சிகளோடு கூட்டு இல்லைன்னு சொன்னாங்க. ஆனாலும் அவங்க வந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து பாரதிய ஜனதாங்கிற தேசிய கட்சி, தேமுதிக மதிமுகங்கிற திராவிட கட்சிகளோட கூட்டணி வச்சுட்டாங்க. அப்படிங்கும்போது அது ஒரு மாற்றா வரல. அப்ப அதுக்கு முன்னாடியும் பல முறை சொல்லிட்டு மறுபடியும் தேமுதிக அல்லது அதிமுக கூட்டணி வச்சுட்டாங்க. இப்ப நான் நிக்கிறது முதன் முதலா நான் நிக்கிறேன். எனக்கு வந்து என்ன வாக்கு இருக்குன்னு எனக்கே தெரியாது. எனக்கு ஒத்த ஓட்டா அல்லது மொத்த ஓட்டா அல்லது பத்து ஓட்டா ஆமா எனக்கு தெரியாது. அதனால நான் ஒரு தத்துவத்தை முன் வச்சு ஒரு நாலாண்டு காலம் வேலை செஞ்சு இந்த நிலத்துல இந்த இனத்து மக்களுக்கிட்ட ஒரு அரசியலை வைக்கிறேன். அது சரியானது, ஏற்புடையது, எல்லாருக்குமான தேவையானதுன்னு நான் நினைக்கிறேன். அப்ப அந்த அந்த அரசியலை வந்து என் மக்கள் ஏற்றா எனக்கு வெற்றி வரப்போகுது.
திமுகவும் தேமுதிகவும் கூட்டணி அமைத்தால் வெற்றி பெறுமா?
அது இணைஞ்சாலும் வெல்லாது. அப்ப அதுதான் நம்மளோட நிலைப்பாடு. இணைந்தாலும் வெல்லாது. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு நோக்கமற்ற ஒரு இது. போன தடவை விஜயகாந்த் அவர்கள் என்ன சொன்னாங்க? இந்த திமுக ஆட்சி கருணாநிதி ஆட்சியை கலைஞர்னு கூட சொல்ல மாட்டேன், நான் கருணாநிதி தான் சொல்லுவேன்னு சொன்னாரா இல்லையா? இந்த கருணாநிதி ஆட்சியை திமுக ஆட்சியை தூக்கி எறியத்தான் நான் ஜெயலலிதாட்ட போறேன்னாரு. இப்ப அதே திமுக தான், அதே கருணாநிதி தான், சலவைக்கு போட்டு ஒண்ணு வாங்கிட்டு வரல. அப்புறம் ஏன் அங்க போறீங்க? போன வாரம் உங்க உங்க மனைவி ரவுடி கட்சிங்கிறாங்க, இப்ப என்ன எல்லாரும் போய் தீ குளிச்சு நிரூபிச்சு புனித கட்சி ஆயிடுச்சா?
அப்ப உங்களுக்கு நோட்டும் சீட்டும் எங்க அதிகம் வருதோ அங்க போறீங்க. எல்லாம் சந்தர்ப்பவாதமும் அரசியல் பிழைப்புவாதம் தான் இருக்குதே ஒழிய தத்துவம், மக்களின் நலன், ஒரு நோக்கம் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்ப அதனால இது எப்படி வெல்லுங்கிறீங்க? அன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல
தலைநகரை திருச்சிக்கு மாற்ற வேண்டும் என்பதற்கு முன்வைக்கும் காரணங்கள் என்ன?
நிர்வாக வசதிக்கும் வளர்ச்சியை பரவலாக்கவும் பல தளங்கள் அது மாறி இருந்தா தான் நல்லா இருக்கும். எல்லாமே சென்னையில கிடைக்குதுன்னா மொத்த பேரும் இந்த வந்து குவியறதுனால ஒரு தேவையற்ற நெருக்கடியை இந்த சென்னை சந்திக்குது. வாகன நெரிசல், விலைவாசி உயர்வு, இந்த தேவையற்ற மாசு கட்டுப்பாடு இல்லாத நச்சு புகை, குடிநீர் தட்டுப்பாடு, குடியிருப்பு தட்டுப்பாடு, வாடகை உயர்வு, இதெல்லாம். அப்ப நீங்க பிரிச்சு தலைநகர் சென்னை, துறைமுக நகர், மடிக்கணி கணினி துறைக்கான நகர், இல்ல துறைமுக நகர் திரைக்கலைக்கான தலைநகரா இருக்கட்டும், நாகர்கோயில் கன்னியாகுமரி தமிழர் மெய்யியலுக்கான தலைநகர், திருச்சி மொழி கலை பண்பாட்டுக்கான தலைநகர், கோவை வர்த்தகம் தொழிலுக்கான தலைநகரா இருக்கட்டும், திருச்சி நிர்வாகத்துக்கான தலைநகரா இருக்கட்டும், கன்னியாகுமரியிலிருந்து அல்லது ஒரு ராமநாதன் சிவகங்கையிலிருந்து திருநெல்வேலியிலிருந்து சென்னைக்கு வரணும்னா ஒரு நாள், அந்த வேலையை முடிச்சு திரும்பி போனா அது ஒரு நாள். ஏன்னா நாங்க திருச்சின்னா ஒரே நாள், நாலு மணி நேரம் எங்க இருந்தாலும் வேலையை முடிச்சு ஒரே நாள். அப்ப அதெல்லாம் எல்லா கட்சியும் அங்க மாநாடு போகுது. அப்ப நாட்டின் மைய பகுதியில தலைநகர் இருப்பது நிர்வாகம். அப்ப திட்டமிட்டு செய்யலாம். இப்ப வந்து ஒரு இடத்துல கா இப்ப மயிலாப்பூர்ல எல்லாம் ஒரு குடியிருப்புல வாகனம் நிறுத்த முடியுமா? நெரிசலா இருக்கு. அப்ப அந்த இடத்துல நம்ம திருச்சிக்கு போனா ஒரு தலை ஒரு தேர்வு செஞ்சு சாலை இப்படி இருக்கணும், அங்க ஒரு மருத்துவமனை வரும், அங்க ஒரு கல்லூரி வரும், அங்க ஒரு பல்கலைக்கழகம் வரும். அப்படிங்கும்போது எல்லா இடத்துலயும் மக்களுக்கு எல்லா வசதியும் கிட்ட கிட்ட கிடைக்கும் போது அதுதானே வளர்ச்சி சரியா இருக்கும்.
இரண்டு லட்சம் கோடி ரூபாயாக தமிழகத்தின் கடன் சுமை உயர்ந்துள்ளதே.
இவ்வளவு கடனை வச்சுக்கிட்டு ஏன் நீங்க எங்களுக்கு இலவசம் தாரீங்கன்னு தான் நம்ம கேட்கிறோம். ஒரு தேசம் வந்து இலவசமா ஒரு மக்களுக்கு கொடுக்குதுன்னா எல்லாத்தையும் நான் தரமா எல்லாம் பண்ணிட்டேன், ஆனா உபரியா என்கிட்ட இவ்வளவு பணம் இருக்குதுன்னா நீ அதை கொடுக்கலாம். நீயே கடங்காரப்பைய, நீ எதுக்கு எனக்கு இலவசம் தர? இந்த கடன் எப்படி வந்ததுன்னு ஒரு வெள்ளை அறிக்கை விட முடியுமா? இந்த கடன் எப்படி வந்தது அப்படின்னு ஒரு வெள்ளை அறிக்கை விட்டா தெரிஞ்சிரும்ல இந்த பணம் எதை அதுலடா நட்டம்னு. எல்லா தனியார் பேருந்தும் லாபத்துல ஓடும்போது அரசு பேருந்து மட்டும் ஏன் நட்டத்துல ஓடுது? சென்னையில ஓடுற எந்த பேருந்து காலியா ஓடுது? படிக்கட்டுல தொங்கிக்கிட்டு போறானே, அப்புறம் ஏன் நட்டம் வருது? முறையற்ற நிர்வாகம், எல்லாம் ஊழல் லஞ்சமயமாக்கப்பட்டதினுடைய விளைவு தான் இந்த கடன்.
ராஜீவ் கொலையாளிகளை விடுவிக்க மத்திய அரசுக்கு தமிழக அரசு நெருக்கடி கொடுக்கிறது என்று கருதுகிறீர்களா?
கால் நூற்றாண்டுகளா அவங்க தண்டனை அனுபவிச்சுட்டாங்க. ரெண்டாவது ஒரு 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 நீண்ட கால தண்டனை. அப்ப ஒரு தண்டனைங்கிறத நாம எப்படி பாக்குறோம்? எந்த குற்றத்துக்கும் தண்டனை வேண்டாம்னு நம்ம சொல்லல, ஆனா மரணம் தண்டனையா இருக்க வேண்டாம்னு நம்ம கேட்கிறோம். தண்டனை என்பது அதன் ஒரு வரையறையை பார்த்தீங்கன்னா, ஒரு ஒருவன் தான் செய்த குற்றத்திற்கு வருந்தி திருந்தி மறுபடியும் வாழ வாய்ப்பு கொடுப்பதுக்கு பேர் தான் தண்டனை.
இப்ப அதனாலதான் மரண தண்டனை வேண்டாம், தண்டனை வேண்டாம்னு நம்ம சொல்லல. தேசப்பிதா காந்தியே என்ன சொல்றாருன்னா, அந்த சிறை என்பது ஒரு கொலை கூட கொலை களம் அல்ல, அது கைதிகளுக்கான குற்றவாளிகளுக்கான மனநல மருத்துவமனை தானே ஒழிய அது கொலைக்களம் அல்லன்னு சொல்றாரு. இப்ப அந்த அடிப்படையில் தான் நம்ம மரண தண்டனை வேணாம்னு சொன்னோம். கால் நூற்றாண்டு காலம் தண்டனை அனுப்பிச்சிட்ட பிறகு அவங்க மனதுல என்ன வன்மை இருக்க போகுது, என்ன இருக்குது? மிக துயரமும் வேதனையும் தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல நான் ஏழு பேரையும் விடுதலை செய்ய போறேன்னு சொன்ன உடனே அந்த ஐயா சதாசிவம் அவர்களுடைய தீர்ப்புக்கு காத்திருந்தோம். அந்த நேரம் இதே ஐயா கலைஞர் அவர்கள் வந்து பாராளுமன்ற தேர்தல் வரும்போது தேர்தல் நேரத்தில் இப்படி பேசுவது, அதனால வருகிற சாதக பாதகங்களை கவனத்தில் எடுக்காமல் ஒரு நீதியரசர் இப்படி பேசலாமா அப்படின்னு சொன்னது பெரிய பின்னடைவு அந்த விடுதலைக்கு. அப்ப அதனால இதுல வந்து தேர்தல் லாபம் அது இது சந்தர்ப்பவாதம்லாம் பேசிட்டு இருக்க கூடாது. இது ஒரு நாள் இரு நாள் போராட்டம் அல்ல, கால் நூற்றாண்டு கால கனவு, கண்ணீரோடும் காயத்தோடும் சுமந்து நின்ற கனவு கனவு. இதுல சட்ட போராட்டம், அரசியல் போராட்டம், உயிர் தியாகம் எண்ணற்றது இருக்கு. அப்ப இத இந்த உணர்வுக்கு மதிப்பளிச்சு இந்த விடுதலை முயற்சியை சாத்தியப்படுத்தணும் தான் அவங்கள்ட்ட நம்ம கெஞ்சி வேண்டன்மே ஒழிய, இது சந்தர்ப்பவாதம், இது அரசியல் சூழல், இது அதுக்கான லாபம். எல்லா கட்சிகளும் அதை நோக்கித்தானே போகுது. நீங்க நீங்க விஜயகாந்த் கூட்டணிக்காக காத்திருக்கிறது எந்த லாபத்துக்காக? அது அற்ப தேர்தல் லாபத்துக்காக, அரசியல் லாபத்துக்காக தானே. அது மாதிரிதான் நம்ம பார்க்கணும்.
தேர்தலில் உங்களின் இலக்குதான் என்ன?
நான் வெல்லணுங்கிறதான் என் இலக்கு. நாங்க நினைக்க பிறந்தவர்கள் அல்ல, நிரூபிக்க பிறந்தவர்கள். நின்றார்கள் வென்றார்கள்னு வரலாற்று பதிவுக்கு தான் நம்ம போராடுறோம். என்ன வேணாலும் நடக்கட்டும். வரலாற்றுல ரெண்டு இருக்குது, வென்றவனும் பதிவு இருக்குது, தோற்றவனுக்கும் பதிவு இருக்கு, களத்துல நின்றவனுக்கும் பதிவு இருக்குது. நாம தொடங்குறோம். அந்த தொடக்கம் சிறப்பான தொடக்கமா இருக்கட்டும். வெற்றி வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, தொடரும் எங்கள் முயற்சி. இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. இதுதான் நம்ம நிலைப்பாடு. உறுதியா வெல்லுவேன், அதுல எந்த மாற்றம் இல்லை.
பழனிக்கு காவடியும் எடுக்கிறீர்கள், பெரியாரிசமும் பேசுகிறீர்கள். உண்மையில் உங்கள் கட்சியின் அடையாளம் என்ன?
தெய்வம்ங்கிறது எப்படி வருது? கடவுள் தன்மைங்கிறது என்ன? கடவுள் வந்து கஷ்டப்பட விடாது, கை காலுக்கு நல்ல சுகத்தை கொடுக்கும், ஆபத்துல இருந்து காப்பாத்தும், பணம் காசு கஷ்டம்னா அதெல்லாம் நிறைவு செஞ்சிடும், நல்ல அறிவை கொடுக்கும். இப்படி எல்லாம் இப்படி எல்லாம் நினைக்கிறான் பாருங்க. இந்த உயர்ந்த குணங்களின் ஒரு உருவ அமைப்பு தான் கடவுள் தன்மை. காவடி தூக்குறது, அது தூக்குறதுலாம், காவடி தூக்குறதுல வந்து மாடாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம் மாதிரி இது ஒரு கலை வடிவம், தொன்ம கலை வடிவம். காடுகளை நாங்க வாழும்போது இறங்கி வரும்போது தோலுக்கு இடையில தான் பிள்ளைகளை இப்படி போட்டிருந்தோம். வேட்டையாடி ஆடு மாடுகளை வேட்டையாடி பன்னி இதெல்லாம் வேட்டையாடி போகும்போது ரெண்டு நாலு காலை இப்படித்தான் கட்டி தூக்கி போனோம். அந்த பழக்கத்துல இந்த ஆட்டம் வருது. வேல் குத்துறது, அழகு குத்துறதெல்லாம் போர் மரபினன். நாங்க வாழும் வேலையை எடுத்து சண்டைக்கு போகும்போது இந்த காயங்கள் பெரிதில்லடா அப்படின்னு சின்ன வயதிலே அவனுக்கு உணர்த்துறதுக்கு வேலை இப்படி குத்தி உருவும் போது, வேல் குத்துறம் இப்படி தாண்டா வலிக்கும், ஏட்ரா வேலைன்னு எடுத்துறான் போருக்கு. உங்களுக்கு அது எல்லாமே வகுத்து வந்தது.
அப்ப அந்த இதுல வந்து அதை போய் நம்ம செய்யறதுனால அது ஒரு குறைச்சு சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை.
தமிழகத்தை தமிழன் ஆள வேண்டுமானால் பிற இனத்தவருக்கு தகுதி இல்லையா அல்லது வாய்ப்பு தரக்கூடாதா?
தமிழர் தான் ஆளணும். இப்ப அவரவர் மாநில மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது அந்தந்த தேசிய இன மக்களுக்கான முன்னுரிமைக்குத்தான். இப்ப நீங்க என்ன தமிழர் இந்த நிலத்தை ஆளும்போது அற்ப பால்வள கட்டணத்துக்கும் பள்ளிக்கூட கட்டணத்துக்கும் என் மக்கள் அன்றாட போராட வேண்டிய அவசியமற்று போயிடும். நான் சொல்றது விளங்குது. இப்ப ஆந்திரா, கேரளா, கர்நாடகால ஆத்து மணலை அல்ல தடை இருக்கும்போது ஏன் நிலத்துல அநியாயத்துக்கு இந்த வழக்கு சுரண்டல் நடக்குதுன்னா காரணம் என்ன? இந்த நிலம் சாராதவன், இந்த வளத்தை நேசிக்காதவன், மக்கள் நலத்தை நேசிக்காதவன்ட்டு அதிகாரம் போற போது அது தமிழர்களை ஆளணுங்கிற கனவு இருக்குதே ஒழிய, அந்த வெறி இருக்குதே ஒழிய, எல்லா மொழி வழி தேசியனங்களையும் போல தமிழர்களும் உரிமை பெற்று பெருமையோடு வாழணுங்கிற கனவு உங்களுக்கு இருக்க மாட்டேங்குது. அதனால நீங்க படிப்பவன் இருக்க வேண்டிய இடங்களெல்லாம் குடிப்பகத்தை வைக்கிறீங்க. அது அதுதான் இங்க இருக்கிற அடிப்படை சிக்கல். அப்ப அந்த இதை களையணும்னா இதை நம்ம முன் வைக்கிறோம். ரெண்டாவது, நாம மட்டும் புதுசா கேட்கல, உலகம் பூரா அதான் நடக்குது. இப்ப நீங்க ஆந்திராவை இரு மாநிலங்களா பிரிச்சுட்டீங்க. ஒரே மொழி வழி ஒரே மொழியை பேசிய தேசிய இனத்தின் மக்கள், ஒரே நிலப்பரப்புக்குள்ள நீண்ட நாளா வாழ்ந்த மக்கள். ஆனா தெலுங்கானாவை வந்து ஐயா சந்திரபாபு நாயுடு, ஆந்திராவை ஐயா சந்திரசேகர ராவோ முதலமைச்சராய் ஆள்வது என்பது சத்தியமா சாத்தியம் இல்லை. அப்ப அந்த உணர்வு ஒவ்வொரு தமிழ் பிள்ளைக்கும் இருக்கணும். இருக்கும்போது அவன் இது என் நாடு, என் நிலம், என் வளம், என் மரம், என் மலை, என் காடு, என் கடல் அப்படிங்கிற நேசம் எப்ப வரும்னா, அப்ப எல்லாரும் அதான் சொல்லணும், யாரும் வாங்க வாழுங்க, நாங்க தான் ஆளுவோம். அது அது வந்து அந்த தேசிய இனத்தின் இறையாண்மைன்னு நாங்க பாக்குறோம். இப்ப அது மாதிரி ஒரு தத்துவத்தை முன் வைக்கிறோம். நம்ம வைக்கும்போது கல்வி, மருத்துவம், தூய குடிநீர், பொதுமை, இலவசம்.
விஜயகாந்த் பேரம் பேசுகிறார் என்று குற்றம் சாட்டுகின்றனர். கடந்த லோக்சபா தேர்தலின் போது தமிழருவி மணியன் பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். பேரம் பேசுவதை எப்படி பார்க்கிறீர்கள்?
அது அது வந்து தரகுங்கிறத விட அது ஒரு விபச்சாரம் தானே. அரசியல் பேரம்னு சொல்றதை விட இன்னும் கேவலமா போய் தான் சொல்லணும், அரசியல் விபச்சாரம் தானே. காசு அதிகமா கொடுக்குற ஒருத்தர்கிட்ட ஒரு பெண்ணு போவான்னா, காசு அதிகமா கொடுக்குறவர்கிட்ட ஒருத்தர் கூட்டணி வைப்பாருன்னா அப்புறம் அதுக்கு பேர் என்ன? அரசியல் பேரம்னு கூட சொல்லக்கூடாது, அது விபச்சாரம் தான்.